எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் வரவேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக என்னுடைய தந்தையார் கொடுத்த ஏடுகளையெல்லாம் புரட்டி பார்த்து கொண்டே வந்தேன். தந்தையார் ஜோதிடத்துறையில் பாரம்பரிய வழியில் பலன்களை சொல்லிக்கொண்டே வந்தவர். அவர் இன்று விண்ணுலகில் இருந்தாலும் மண்ணுலகில் இருக்கிற எனக்கு ஆசி வழங்குகிறார் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். என்னுடைய தந்தையார் ஏட்டிலே ஒரு ஜாதக குறிப்பு இருந்தது. பிறந்த அன்றே தந்தையை இழந்த குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அதுக்கு அவர் நிறையா விதிகள் சொல்லி வைத்திருக்கிறார். கூட பிறந்தது, பாட்டனார், இது மாதிரி நிறையா நுட்பங்களை தந்தையார் அவர்கள் எழுதி வைத்திருக்காங்க. அது கொஞ்சம் ஏடு ரொம்ப பழதாயிட்டு விட்டதுனால அது நமக்கு தகவல்கள் வேண்டாம். அந்த குழந்தை பிறந்த அன்று தந்தை ஏன் மரணமானார் அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்கள், நிறையா விதிகள் விஷயங்கள் இருந்தாலும் காலம் கருதி நேரம் கருதி சில விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விதிகளும் இந்த பாடல்களும் இந்த ஜாதகத்திற்கு மட்டும் பொருந்தும். எனவே இது மாதிரி இருக்கிறவங்க அதை எடுத்து பார்த்துக்கிட்டு கவலைப்பட வேண்டாம். ஜாதகர் ஆண். இப்போ இந்த ஜாதகர் 56ல் பிறந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய பேரம்பேத்திலாம் வந்துட்டாங்க. இப்போ இவங்களே இல்லை, இவருடைய பையன்களே காலமாயிட்டாங்க. 6/6/1956 4 மணி 9 AM, 9 நிமிடங்கள் AM, Karur மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மேச லக்னம், லக்னத்திலே சந்திரன், ராசி அதே தான். சூரியன் புதன் கேது ரிஷபத்தில், சுக்கிரன் மிதுனத்தில், குரு சிம்மத்தில், சனி ராகு விருச்சகத்தில், மாந்தி தனுசுல, செவ்வாய் பகவான் கும்பத்தில் இருக்காங்க. லக்னாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதியில் இவங்க பிறந்திருக்கிறாங்க. அதனால திதி சூன்ய ராசி வீடுகள் என்னங்கிறத நாம் கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கணும். நவாம்ச கட்டம் சொல்கிறேன். மேசத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, கேது மாந்தி ரிஷபத்தில், சூரியன் சந்திரன் கடகத்தில், சனி பகவான் சிம்மத்தில், ராகு விருச்சகத்தில், செவ்வாய் தனுசில், சுக்கிரன் கும்பத்தில். டிஸ்கிரிப்ஷனில் விளக்கங்கள் இருக்குது, பாடல்கள் இருக்குது, அதை குறித்து நம்ம பேச போகிறோம். ஜாதக கட்டங்கள் வீடியோவில் வரும், அதில் கொஞ்சம் நீங்கள் ப்ரூஃபாக பார்த்துங்க. 1956 பிறந்த ஜாதகம். இதில் மிக முக்கியமான குறிப்பு, இவங்க கேது தசையில் பிறந்திருக்காங்க. கேது தசை வந்து ஒரு 3-4 மாதங்கள் இருக்கிறப்ப இவங்க பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்த அன்னைக்கே தந்தையாரை அவங்க இழந்துட்டாங்க. அதற்கு காரணம் வந்து கொஞ்சம் பார்க்கணும், விதிகளையும் நம்ம பார்க்கணும். பொதுவாகவே திசாநாதனை செவ்வாயும் கேதுவும் பார்த்தால் அவர்கள் அஷ்டமாதிபதியாகவோ மார்காதிபதியாகவோ வந்து தொடர்பு பெற்றுவிட்டால் திசாநாதன் யாரை குறிக்கிறாங்களோ அல்லது அவர்கள் சாரம் யாருக்கு இருக்கோ அவர்களுக்கு ஒரு மாரகத்தை தரும், விபத்தை தரும். இது பொதுவான கருத்து. அவர்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை நாம் கணிச்சு பார்த்துட்டு ஒரு குறிப்பு சொல்லலாம். இது இயற்கை பிரசவம் தான் இந்த ஜாதகம் 1956. இப்போ கேது வந்து 2இல் இருக்கிறார். லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரியனுடன் புதனுடன் சேர்ந்து இருக்காங்க. கேது 2ஆம் வீட்டில். கேது சாரம் என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறார். அதை நாம் கவனிக்கணும். அப்போ கேது சந்திரன் சாரம் பெற்று தனித்து இல்லை. அப்போ ராகு கேதுகள் தனித்திருந்தாலோ கூட சேர்ந்திருந்தாலோ எப்படி பலன் சொல்வது என்பதை குருநாதர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளவும். இந்த இடத்துல 6ஆம் அதிபதியான புதன் 3ஆம் வீட்டுக்கு அதிபதியான புதனுடன் சேர்ந்து 5ஆம் அதிபதியான சூரியனுடன் சேர்ந்து நிற்கிறார். அப்போ கேது திசை நடக்கிற பொழுது சூரியனையும் புதனையும் கவனிக்கணும். அப்போ இங்கே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. புதனை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை, சூரியன் அங்கே இருக்கிறார். அப்போ உடனே இந்த கேது திசை யார் சாரம்? அவங்க கேது சந்திரன் சாரம். சந்திரன் எங்கே இருக்கிறாங்க? நாலுக்குரியவர் லக்னத்தில் இருக்கிறாரு, நவாம்சத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ தாயாருக்கு குற்றம் இல்லை. அப்போ அடுத்தது யாரை கவனிக்கணும்? சூரியனை பலமாக பார்க்கணும். அப்போ ஒரு ஸ்தானத்தில் சூரியன் 9ஆம் அதிபதியை நாம் கவனிக்கணும். ஏன்னா கேது வந்து சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். அப்போ சூரியன் அப்படின்னா 9ஆம் இடத்தையும் பார்க்கணும், 9ஆம் இடத்து அதிபதியும் பார்க்கணும். 9இல் மாந்தி, 9ஆம் இடத்து அதிபதி 5இல் இருக்கிறார். குரு பகவான் 5இல் இருக்காங்க. அந்த குரு பகவான அஷ்டமாதிபதி செவ்வாய், கர்மஸ்தானாதிபதியான சனி பகவானும் பார்க்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் 9ஆம் இடத்து அதிபதி குருவை 2 பாவகிரகங்கள் பார்க்கிறாங்க. சூரியன் ரிஷபத்தில் இருக்கிறாங்க. இந்த அமைப்பில் முதல் திசையே கேது திசையாக வருகிறது. அப்போ முதல் திசை கேது திசையாக வருவது குற்றமல்ல. அவர்கள் வாங்கின சாரம் என்னன்னு பார்க்கணும். அந்த சாரநாதன் கேது நின்ற சாரநாதன் சந்திரன். சந்திரன் எங்கே இருக்கிறார்னு பாருங்க, லக்னத்தில் இருக்கிறார். ராசியும் அதே தான். அப்போ ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் பாதகஸ்தானத்தில் நிற்கிறாங்க. அந்த பாதகஸ்தானத்தில் நிற்கிற செவ்வாய் பகவான் 9ஆம் அதிபதியான குருவை பார்க்கிறார். அப்போ அந்த 9ஆம் அதிபதி குரு. உடனே சூரியனையும் நம்ம பார்க்குறோம். சூரியன் சந்திரன் சாரம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் அனுச நட்சத்திரம், ராகு அனுச நட்சத்திரம், செவ்வாய் சதய நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கிறாங்க. சூரிய பகவானுக்கும் சனி செவ்வாய் பார்வையும் இருக்கிறது. எனவே கேதுவோட இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் சூரிய பகவானும் புதன் பகவானும். அப்போ யார் பலம் இழந்து காணப்படுவாங்கன்னா சூரியன் தான் பலம் இழந்து காணப்படுவார். ஏனென்றால் அந்த சூரியனுக்கு சனி பார்வையும் செவ்வாய் பகவான் பார்வையும் இருக்கிறது. சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அட்டமத்திலிருந்து பார்க்கிறார், செவ்வாய் பாதகஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். எனவே இந்த குழந்தை பிறந்த அன்றே தந்தையை இழந்துவிட்டது. இப்போ இதுக்கு ஒரு பாடல் நமக்கு இருக்கிறது, விரிவாக ஆராய்வோம். இது இந்த ஜாதகத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். காரகன் பிதிர்தானத்தோன் கலந்து பஞ்சமத்திலேனும் வீருடன் நவத்திலேனும் இருந்திட அன்னோன் நோக்க சேரவே அல்லது பாவர் சேயனும் பார்ப்பாராகில் ஆகவே தானும் கர்ப்பத்தணுகினில் பிதாவும் துஞ்சும். ஆகவே தாயின் கர்ப்பத்தணுகில் பிதாவும் துஞ்சும்னு பாடல். கௌசிக சிந்தாமணி 212வது பாடல். லக்னத்திற்கு 9ஆம் இடத்தின் அதிபதி 5இல் அல்லது 9இல் இருந்திட. அப்ப இங்க லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 5இல் இருக்காங்க. அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை சனி பகவானும் குரு பகவான் பார்க்குறாங்க. முதல் ரெண்டு வரி எடுத்துக்கலாம், அப்படியே பொருந்தது. அடுத்தது 9ஆம் இடத்தை பாவர்களாகிய சூரியன், சனி பகவான், ராகு, கேது, செவ்வாய் ஆகியவர் பார்த்தாலோ சேர்ந்தாலோ ஜாதகர் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தந்தை இறந்து போவார்னு பாடல். ஆனால் இந்த ஜாதகத்தில் ஏன் தந்தை குழந்தை பிறந்த அன்றே இறந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதியாக செவ்வாய் வந்து 9ஆம் அதிபதியாக குரு வந்து ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறாங்க. எனவே குழந்தை பிறந்த அன்று குழந்தை முகத்தை பார்த்துவிட்டு தந்தை இறந்தார். அது காரணங்கள் வேற, ஏன் தந்தை இறந்தார் என்பதற்கு காரணங்கள் வேற. ஆனால் அவர் அன்று அவருடைய மரணம் நிகழ்ந்தது என்பது ஒரு பாடல். இது கிட்டத்தட்ட 1956 இந்த ஜாதகர் பிறந்த அன்னைக்கு 6/6/1956 அன்னைக்கு நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக என்னுடைய தந்தையாரிடத்திலே அவர்கள் ஜாதகம் பார்த்து கொண்டு இருந்தார்கள். இந்த குழந்தை பிறந்த அன்னைக்கு தந்தையார்கிட்ட அந்த ஜாதகம் பார்க்க வருகிற பொழுது அவர் நோட்டில் எழுதி கொடுத்த ஒரே விஷயம், 6 மாதம் அல்லது 1 வருடம் கழித்து வாருங்கள். அதுதான் எழுதி கொடுத்துருக்காங்க அப்பா. அது நிறையா குறிப்புகள் இருக்குது. அது இப்போ ஏடு ஏடாக இருக்கிறனால உங்ககிட்ட காட்ட முடியல. அப்போது இந்த ஒரு பாடல் மட்டும் போதுமா? என்னுடைய குருநாதர் சொல்கிற மாதிரி பாடல்கள் தான் விதிகள். விதிகள் பாடல்கள் பொருந்தி வர வேண்டும் என்றால் துணை விதிகள் பொருந்தி வரணும். நவீன ஜோதிட சிந்தாமணி பாடல் 64. பலனருள் ராசிதன்னில் பகலவன் இருக்கை எட்டில் பலமுடன் சனியும் நிற்க பரிதவி துழல்வான் தந்தை நலமுடை நிலவு கெட்டு நட்பலம் பெற்றால் மந்தன் அலையென தத்தளித்தே அல்லலுற்று அழிவாள் தாயே. அப்போ சூரியனுக்கு 8இல் சனி பகவான் இருந்து சனி பகவான் பலம் பெற்றாலும், சந்திரனுக்கு 8இல் சனி பகவான் என்று சனி பகவான் பலம் பெற்றாலும் அந்த பிறந்த குழந்தையினுடைய தாய் தந்தை பரிதவித்து உழல்வார்கள் அப்படின்னு பாடல். சனி பகவான் பலம் பெற இந்த இடத்துல தன்னுடைய சுயசாரத்திலே இருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தில் சந்திரன் நவாம்சத்தில் ஆட்சி வீட்டில் இருக்கிறார், அதனால பலம் பெற்றாங்க. சந்திரனுக்கு ராசியில சந்திரனுக்கு 8இல் சனி பகவான் இருந்தாலும் நவாம்சத்தில் சந்திரன் ஆட்சி பெறுவதனால் அந்த பிரச்சனை இல்லை. சூரியனுக்கு சனி பகவான் பார்வையும் செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையும் இருப்பதனால் அவர்களுக்கு ஒரு சிக்கல் வந்தது. பிதிர்காரகனான சூரியனுக்கு 9ஆம் இடத்த அதிபதியை குரு பகவானை செவ்வாயும் சனியும் பார்ப்பதனால். எனவே ஒரு திசாபுத்தி நடக்கிற பொழுது கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், பகை, நீசம், அஸ்தங்கம், வக்ரம், மூடம், திதிசூனியம், மாரகாதிபதி, பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்லணும். இதுதான் என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. இது இந்த ஜாதகத்தை பிரகாரம் பாடல்கள் இருக்கு. பொதுவாகவே 5ஆம் இடத்தில் 9 கூடியவர் நின்றால், 5ஆம் இடத்தில் 9 கூடியவர் நின்றால் கவனித்து பலன் சொல்லணும். அந்த 9 கூடியவருள் பலம் பெற்றிருந்தால் சூரியனை கவனிக்கவும். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. 9இல் மாந்தி இருப்பதை கவனிக்க வேண்டும். இந்த ஜாதகருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5ஆம் அதிபதி சூரியன் 2இல் இருக்கிறார். நல்லா சொத்து பத்தலா இருக்கு, நல்லா இருக்காங்க. 9ஆம் அதிபதி குரு 5இல் இருப்பதும் சொத்து பத்தலா இருக்கு. ஆனால் தந்தையை பிறந்த அன்றே அவங்க இழந்துட்டாங்க. இந்த ஜாதகத்தில் அன்னைக்கு பிறந்த எத்தனையோ குழந்தைகளுக்கு இது நடந்துதான் இருக்குன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனால் இந்த ஜாதகருக்கு மட்டும் இது நடந்திருக்கு, மற்றவங்களை எல்லாத்துக்கும் நடக்கலை. காரணம் இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது. இந்த பாடல், இந்த விதிகள் இந்த ஜாதகருக்கு மட்டும் பொருந்தி வரும், எல்லாத்துக்கும் பொருந்தி வராது. எனவே சுருதிகளை படிக்கிற பொழுது விதிகளையும் படித்துவிட்டு துணை விதிகளையும் ஒப்பிட்டு பார்த்து விதி விலக்கையும் எடுத்து சொன்னால், திசாபுத்தியை ஒட்டி சொன்னால், கோச்சாரத்தை நாம் எடுத்து சொன்னால் வெற்றி அடையலாம் என்று சொல்லி என்னுடைய இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய தந்தையார் திருவடிகளிலும் எனக்கு குகனருளால் வாய்த்த இரு குருமார்களின் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். சுருதிகள் அற்புதமானவை, படிக்க படிக்க இன்பம் தருபவை. விதிகளும் சுருதிகளும் சேர்ந்து துணை விதிகளும் ஒத்துழைத்தால் நாம் பலன் சொல்வதில் உண்மையை நெருங்கி போவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த 1956லாம் பாருங்கள், ஜாதகம் எப்படி எழுதியிருப்பாங்க, ஒரு சாதாரண விஷயம்தான் அந்த காலத்தில். ஆனால் அன்னைக்கு எழுதி கொடுத்த அந்த விஷயம் பாடல்களும் இன்றைக்கும் பொருந்தி வருது. எனவே முயற்சியும் பயிற்சியும் குருவருளும் திருவருளும் நமக்கு இருந்தால் ஜோதிடத்தில் வெற்றி நிச்சயம். ஒரு நாளில், ஒரு பகலில், ஒரு வாரத்தில், 10 நாளில், 15 நாளில், ஒரு பட்சத்தில், ஒரு வாரத்தில், ஒரு அயனத்தில், ஒரு ருதுவில், ஒரு வருடத்தில் என்று பல்வேறு விதமான பாடத்திட்டங்கள் இருக்கிறது. பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். 1, 5, 9 வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். எனவே உண்மையை நாடிய பயணத்தில் நல்லொருளை இறைவன் எங்களுக்கு நல்குவான் என்று நம்புகிறேன். நன்றி.